திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் சாந்த நிலையை உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி அமைதி நெறியிலே உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதுட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம்பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். தாயினுமிறங்கி எந்தமை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய்து செய்ய கரமளதுய்த்தொழ நேயமோடு அணிதினம் நினைக நெஞ்சமே. போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி இரண்டு, விசுவாவசு ஆண்டு ஆடித்திங்கள் எட்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூலை இருபத்தி நாலு வியாழக்கிழமை. நிறைநிலா இரவு இரண்டு மணி வரை, புனர்பூசம் விண்மீன் மாலை ஆறு மணி வரை. அருட்பணுவல் திருக்குறள் எழுபத்தி ஒன்பது. புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடகு வீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. உலகம் முற்கும் திரளுடை அரக்கன் வழி விலகு பூதக்கணம் வெருட்டும் வேடத்தின திலகமாறும் பொழில் சூழ்ந்த தேவன்குடி அலர்தயங்கும் முடியடிகள் வேடங்களே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. ஒருக்கும் மனத்தன்பருள்ளீர் இது சொல்லீர் பருக்கை மத வேளமுறித்துமையோடும் இருக்கை இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் அரக்கன் உரம் தீர்த்து அருளாக்கியவாறே. நம்பியாண்டார் நம்பிகள், முதலியாண்டான், ராமர் பிரான், தன்வந்திரி, பொன்னம்பல அடிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவேட்களம், திருவாலங்குடி, திருக்க சீர்காழி, திருப்பாசூர், திருநெல்வேலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கழைவடிவ புனர்பூசம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. முந்தி மாவிளங்கல் அன்றெடுத்தவன் முடிகள் தோள் நெறிதரவே உந்தி மாமலரடி ஒரு விரல் உயிர் நுதியால் அடர்த்தார் கந்தமார்தரு பொழில் மந்திகள் வாய்தர மதுத்திபளை சிந்து பூந்துரை கமல் திருநெல்வேலியுரை செல்வர்தாமே. சிவஞான போதம். செம்மலருந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடி மறி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் மரணினத்துளுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் பதினெட்டு. வாய்மை ஈது உணர்ந்திடுதினல் நெஞ்சமே வருகணத்து ஏதேனும் நீ நினைந்திடேல் அவ்வளவு உடலுறல் நிச்சயப்பரிது அத்தால் போயதோர் கணச்செயல் உனேல் பயன் இலை புகழ் நிகழ்கணத்தேனும் தீமை நன்மை நீ நினைவது என் வினை வழிச்சீவன் தருகுதலே. கைலை குருமணி அருளிய பதிற்றுப்பத்தந்தாதி. அண்ணலே உன்னை அகம் மகிழ்ந்து ஏத்திடும் புண்ணிய பெரும்பணி பொருந்திடச் செந்தமிழ் உண்மை மறையென உணர்த்தும் உத்தம பெண்ணொரு பாகனைப் பேணிய திருவனே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம். நம சிவாய சிவாய நமகோம்.
நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் புவனேஸ்வரி, பிரவீணாவின் தங்கை ஹரிணி, வணிகவியல் சுமதியின் அக்கா விஸ்வஜித், அக்கா மகன் விஸ்வஜித், யோகேஸ்வரி ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கலகம், பகை, வன்முறை, போட்டி, போர் ஆகியவற்றில் ஈடுபடுவோர் இந்த நல் இந்த நலங்களை பெற்று அமைதியுடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான பிரபாநெறினன் மேலை சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த வச்சையம்மை உருப்பேராதமைந்த பட்டீச்சுரன் முதலோர் வாழி உண்மையன்பற் புலவர்கள் வான் உளவு முகில்வாழி குருப்பேரானந்த அருட்சந்தலிங்கேசந்தாள் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் ஆகிய அமைப்புகளில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் தொரவலூர் அன்னமார்சாமி திருக்கோயிலில் கைலை குருமணி அவருடைய நூற்றாண்டு விழா நடைபெறுகின்றது. அதிலும் மாலையில் சென்னையில் நடைபெறும் சேக்கிழார் திருக்கூட்ட நிகழ்விலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம். இன்னும் மூணு இருக்கா?